வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இன்றைக்கி நம்ம எந்த செய்தியை பார்க்க போறோம்னா, எப்பா எப்பா ஒரே வெயிலுப்பா அப்படின்ன மாதிரி பயங்கரமான ஒரு வெயில், வெப்ப அலை அந்த அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ நிறைய இடங்கள்ல வந்து வெப்பம். ஸோ மக்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறாங்க, வெளியில் போக முடியல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அவ்வளவு வெப்பம் அடிக்குது, வெயில் வந்து வச்சு செய்வேண்டா அப்படின்ன மாதிரி. ஸோ நம்ம ஆளுங்களும் வந்து அந்த நேரத்துலையும் நிறையா மீம்ஸு போட்டு செமையாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. இப்போ இந்த மாதிரி இப்போ வெப்பம் இருந்தால் கூட இன்னைக்கு திருச்செந்தூர் கடலில் குளிப்பதற்கு தடை விதித்திருக்கிறார்கள். அது போக வந்து கன்னியாகுமரி கடல் வந்து சீற்றம் அப்படின்றாங்க, கள்ளக்கடல் சீற்றம் அப்படின்றாங்க. இந்த மாதிரி ஒரு இந்த பக்கம் வந்து ஒரு பக்கம் பயங்கரமாக வெயில் அடிக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நேற்று வந்து வேலூரில் மழை பெஞ்சிருக்குது. ஸோ இந்த மாதிரிலாம் நிறையா சில இடங்கள்ல வந்து ஆலங்கட்டி மழை பெஞ்சிருக்குது. என்னதான் நடக்குதுப்பாங்க அப்படின்ன மாதிரி இருக்குது. ஸோ எப்பா என்ன வெயில், என்ன நடக்குதுங்கிறதான் இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ அதெல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Tamil Tholan subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டன் அமுங்க, அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சார். ஓகே, அதாவது இப்போ வந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பிச்சிருச்சு நேற்றுல இருந்து. இந்த அக்னி நட்சத்திரம் அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல நம்ம பேசலாம். அதாவது அக்னி நட்சத்திரம் அப்படின்னாலே கோடை காலத்தினுடைய உச்சம் அப்படிம்பாங்க. அதாவது கோடை காலத்தினுடைய தொடக்கம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த கிரிகோரியன் கேலண்டர் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா இந்த மே மற்றும் ஜூன் மாதம் வந்து இந்த கோடை காலம் வந்து பயங்கரமாக இருக்கும். அதாவது வெயிலுடைய கதிர்வீச்சு வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து இந்திய தீபகற்பத்தை வந்தடையுங்கிறதுனால அதுதான் அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திரம் வந்து பயங்கரமாக வந்து உச்சம் படுறது. அது வந்து அந்த நேரத்தில் வந்து இந்த முருகருக்கெலாம் வந்து ரொம்ப உகந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க முருகர் கோயில். அதே மாதிரி வந்து இந்த தெலுங்கானா மற்றும் ஆந்திராலலாம் வந்து பார்த்திங்கன்னா கதிர் கர்தாரி அப்படிம்பாங்க. கதிர்னா நம்ம தமிழ்லையுமே கதிர்னா அந்த வெப்ப கதிர்னு தான் சொல்லுவோம். ஸோ கதிர் கர்தாரி அப்படிம்பாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி இந்த வெப்ப அலை வந்து பயங்கரமாக இருக்குது. மே 28ஆம் தேதி வரைக்கும் எப்படியும் வந்து இந்த கத்திரி வெயில், அதுதான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து கத்திரி வெயில் அப்படின்றாங்க. ஸோ அந்த கத்திரி வெயில் வந்து அடிக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த வெயிலில் வந்து பயங்கர ஹீட் வேவு, நம்மளுடைய உடலுடைய இது வந்து வெயிலில் போனோம்னா நம்மளுடைய உடம்புல இருந்து நிறைய வியர்வை நீர் வெளியேறிடும். அதே மாதிரி இதனால் நிறைய பாதிப்புகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தோல் சரும நோய்கள் மற்றும் ஹீட் ஸ்ட்ரோக் வர வாய்ப்பு உண்டு. வயசானவங்கெல்லாம் வெயிலில் போய் மயக்கமானாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதே மாதிரி தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் ஒரு 2 பேர் வந்து வெயிலில் மயங்கி விழுந்து இறந்துருக்கிறாங்க. ஸோ வந்து இப்போ நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடியவங்கள வந்து பார்த்திங்கன்னா வாகனங்கள் பெருத்து போச்சு அப்படின்னா இப்போ சாயந்தரத்துக்கு மேலே நம்மெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாலலாம் வந்து அப்படி லேசாக தடவணும்னு வைங்களேன் உடம்ப, அப்படியே உடம்புல இருந்து அப்படியே திரண்டு அவ்வளோ அழுக்கு வரும். அந்த அளவுக்கு தான் இப்போ வந்து நம்மளுடைய தமிழ்நாடு இருக்குது. அந்த அளவுக்கு வெயில் வந்து. அதே மாதிரி அதிக உடல் உழைப்பு பண்ணுறவங்களுக்கு வந்து வேர்வை அதிகமாக வெளியேறும். ஸோ அதனால் அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நீர் ஆகாரங்கள் எடுத்துக்கணும். ஒரு நாளைக்கு 3.5 லிட்டர் நம்ம நீர் குடிக்கிறோம்னா இந்த சம்மர் டயத்தில் வந்து அதிகமான நீரை அருந்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் காணாதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தென் தமிழகம் மற்றும் கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா சில இடங்கள்ல வந்து கடல் சீற்றம் அப்படின்றாங்க. அதுவும் வேறு கள்ளக்கடல் சீற்றம் அப்படின்றாங்க. அது என்னப்பா கள்ளக்கடல் சீற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனால் ரெட் அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. என்ன ரெட் அலர்ட்டு? இந்த பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம மழைக்கு தான் ரெட் அலர்ட் கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா கடல் வந்து பயங்கரமான சீற்றத்தோடு காணப்படுது. அதனால் வந்து அவங்க வந்து ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரி, தூத்துக்குடி, ராமநாதபுரம் அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க, பலத்த காற்று வீசுகிறதுன்னு. விழுப்புரம், கடலூர் அங்கெல்லாம் எல்லோ அலர்ட்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கு வந்து ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி வித்தியாசமான விஷயமா இருக்குது. ஒரு பக்கம் வெயில் அடித்து நம்மளை போட்டு பொளந்து கட்டுது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடல் சீற்றமாக இருக்குது. என்ன ஒரு இதில் ஆறுதல் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சாயந்தர டயத்தில் அப்படியே பார்க்கோ கடற்கரையோ போனோம்னா கொஞ்சம் நல்லா காற்றடிக்குது. ஏதோ புண்ணியத்துக்கு அந்த ஒரு இது நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் ஒரு ஆறுதலான விஷயம். ஸோ அதிக இந்த வேர்வையெல்லாம் அதிகமாக வேர்வை வெளியேறதுனால நிறைய நீர் அதிகம் அருந்துங்கள். அது போக வந்து இந்த கடல் சீற்றம் வந்து பார்த்திங்கன்னா 1.8 மீட்டர் உயரத்துக்கு வந்து பேரலைகள்லாம் உருவாக வாய்ப்பு இருக்குது அப்படின்றாங்க. அதனால் மீனவர்களை வந்து கடலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு இருக்கிறாங்க. படகெல்லாம் பாதுகாப்பாக நிறுத்தி இடைவெளி விட்டு நிப்பாட்டி வைங்க அப்படிங்கிறதெல்லாம் அறிவுறுத்தி இருக்கிறார்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த மழை வந்து திடீர்னு ஒரு பக்கம் மழை பெய்யுது, ஒரு பக்கம் வெயில் அடிக்குது அப்படிலாம் பார்த்தீங்கன்னா El-Nino அப்படின்றாங்க. El-Nino அப்படிங்கிறது ஒன்று இருக்குது, லா நினோ அப்படின்னு ஒன்று இருக்குது. எல் நினோனா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வெப்பம் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து வெப்பம் வந்து அதிகமாகுது. ஸோ அந்த இயற்கை மாறுபாடு இருக்குங்கிறத தான் எல்நினோன்றாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பக்கம் ஒரு பகுதியில் வந்து காற்று இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த காற்று ஈரப்பதத்தை அப்படியே எடுத்துகிட்டு போய் இன்னொரு இடத்துல வந்து மழை பொழிவு இருக்கும். இன்னொரு இடத்துல அங்கே இருக்கக்கூடிய காற்று ஈரப்பதத்தை எடுத்து இங்கே மழை பெய்யும். ஒரு இடம் வந்து பயங்கரமாக வந்து வெயில் அடிக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா குவைத்தில் மழையே பெய்யாத நாடு, ஒரு பாலைவன பகுதி. அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் பெஞ்சு தீர்த்துது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த லா நினோ அப்படின்னா அதனுடைய ஆப்போசிட், அதாவது அதிக குளிர் மாறும். இப்போ குளிர் இருக்குன்னா அதிக குளிருக்கு மாறும், அதே மாதிரி குறைந்த குளிருக்கு மாறக்கூடியதை லா நினோ அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு நியூஸ் கூட படித்தேன். அதாவது யானை வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டை பக்கத்தில் ஒரு யானை வந்து தண்ணீர் குடிக்கிறதுக்காக தண்ணியே இல்லை காட்டு வனப்பகுதியில். ஏன்னா யானைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ் வாட்டர் தான் குடிக்கும். அந்த மாதிரி ஃப்ரெஷ் வாட்டர் அதுக்கு தண்ணியே கிடைக்கல அப்படிங்கிறனால அங்கேருந்து வெளியே வந்திருக்கும் போல இருக்குது, ஏதோ ஒரு இடத்துல இருந்திருக்கும் போல இருக்குது. ஒரு 24 மணி நேரமாக ஒரே இடத்துல 8 மணி நேரமோ 24 மணி நேரமோ இருந்ததுனால கடைசி அது வந்து அங்கேயே விழுந்து மயங்கி விழுந்து உயிர் இழந்திருக்கிறது செங்கோட்டை பக்கத்தில்.
அதையும் நான் நியூஸில் படித்தேன். அது போக வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு டே பிஃபோர் எஸ்டர்டே ஒரு நியூஸு பயங்கரமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பூமியினுடைய வெப்பமயமாதல் அதிகமாகி கொண்டே போகிறது அப்படின்றாங்க. நம்மளும் வந்து ஏதோ ஏசியை போட்டு நம்ம உள்ளே உட்காந்துருந்தா கூட நம்ம வந்து முடியாது, அதெல்லாம் சமாளிக்கவே முடியாது. மரங்கள் வைக்கணும். மரங்கள் வைத்தா மட்டும்தான் நம்மளுடைய பூமியை வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒரு 30,000 இன்னைக்கு கூட ஒரு மீம்ஸ் பார்த்தேன். ஒரு 30,000 ரூபா கொடுத்து ஏசி வாங்கக்கூடிய நம்மால் ஒரு 30 ரூபா கொடுத்து ஒரு மரம் வாங்கி நம்ம ஒரு மரக்கன்று வாங்கி நட முடியலை அப்படிங்கிறத அந்த மீம்ஸ் பார்த்தேன். ஸோ உண்மையிலேயே இப்போ நான்லாம் நம்ம வீட்டு முன்னாடிலாம் மரங்கள்லாம் நிற்குது, ஏதோ நம்மளால் முடிஞ்சதை கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம். ஸோ எல்லாரும் மரம் வைக்கணும், இடம் இருந்ததுன்னா கண்டிப்பாக மரம் வைக்கணும், தண்ணி ஊற்றணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். தண்ணீர் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த மரம் வந்து காற்றுலேருந்து அந்த மரமானது நீரை வந்து பூமிக்குள்ளே அனுப்பி உங்களுக்கு போரிங் வாட்டர் இருந்தால் கூட அந்த இடத்துல வந்து கண்டிப்பாக போரிங் வாட்டர் தண்ணீர் இருக்கும், குறையவே குறையாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதனால் மரம் நடணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, இந்த பூமியோட வெப்பமயமாதல் அதிகரிச்சுக்கிட்டே போகிறதுனால இப்போது இரண்டாம் உலகப் போர் நடக்கும்போது வந்து அந்த ஹிரோசிமா நாகசாகி மேலே வந்து எப்படி ஒரு ஆட்டோம் பாம் போட்டாங்களோ அந்த ஆட்டோம் பாம் அளவுக்கு Heat வந்து கடலுக்குள்ளே வந்து உருவாகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனால் இன்னும் ஒரு 50 வருடங்கள் 20 வருடங்கள் போச்சுன்னா இதனுடைய இப்போவே நம்ம வந்து 110 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு போய்கிட்டு இருக்கு, டச் ஆகிட்டு இருக்கு. இனிமேலாம் வந்து 120 130 அப்படின்னு சொல்லி போயிடும். அதே மாதிரி நம்ம வந்து மழை பெய்யும் போது எப்படி வீட்டுக்குள்ளே இருந்துக்கிறதோமோ அதை மாதிரி வெயில் அடிக்கும் போதும் இனிமேல் வந்து வீட்டுக்குள்ளேயே இருந்துக்கோங்க, வெளியே வராதிங்க அப்படிங்கிற அளவுக்கு லாக்டவுன் போட்டாலும் போடுவாங்க. அந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் மாறிக்கிட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இயற்கை மாறுபாடு அந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு போயிட்டுருக்கோம். ஸோ நம்மளும் வந்து சில விஷயங்கள் வந்து மக்களும் மாற வேண்டும். தேவையில்லாத குப்பைகளை வந்து இப்போ நான் போன வாரம் வந்து பார்த்திங்கன்னா பெசன்ட் நகர் பீச் போனேன். உண்மையிலேங்க அவ்வளவு கேவலமாக அந்த இடத்த பூரா நம்ம மக்கள் வந்து தின்னு தின்னு பிளாஸ்டிக்கை போட்டு அவ்வளோ குப்பையை போட்டு வச்சுருக்காங்க. பார்க்கும்போது வருத்தமாக இருந்தது. அதாவது எந்த இடத்துல நம்மளால் உட்காரக்கூட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு நம்ம மக்கள் வந்து கேவலமாக நடந்துக்கிறாங்க. உண்மையிலே சொல்லப்போனால் நான்லாம் முதல்வர் ஆனோம்னா கண்டிப்பாக வந்து பீச்சுக்கு வந்து கேட்டு போட்டுருவேன். யாராக இருந்தாலும் 10 ரூபா 20 ரூபா கொடுத்தா தான் பீச்சுக்குள்ளேயே வர முடியும் அப்படிங்கிற அளவுக்கு ஆக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை ஓட்டம் ஓடுச்சு. என்னடா இது இவ்வளவு கேவலமாக நம்ம மக்கள் இருக்கிறாங்க, கொஞ்சம் கூட மாற மாட்டாங்களே அப்படின்னு வருத்தமாக தான் இருக்குது. கண்டிப்பாக நம்ம மாறணும். ஸோ அப்போனா மட்டும்தான் நம்மளுடைய எதிர்காலம், அதாவது நம்ம வந்து இந்த பூமியை வாழ்ந்துட்டு போயிட்டோம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த பூமி எப்படி உங்களுடைய மூதாதையர்கள் உங்களுக்காக கொடுத்தாங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து இன்னும் நிறைய மரங்களை நட்டு நிறைய விஷயங்களை வந்து நம்மளுடைய தலைமுறைக்கு நம்ம வந்து இந்த பூமியை விட்டு செல்லணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. மோசமாக்கிட்டு அந்த பூமியை வந்து நம்மளுடைய தலைமுறைக்கு நம்ம கொடுத்துட்டு போகக்கூடாது அப்படிங்கிற. அப்புறம் உங்களெல்லாம் பார்த்து கிறுக்கு பயவில்லை, லூசு பயவில்லை அப்படின்னு சொல்லி இவனெல்லாம் வாழ்ந்துட்டு போயிருக்கிறானவ பாரு, ஒன்றுக்கு விளங்க மாட்டானவ அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தேவையா? அதனால் நல்லபடியாக நடந்து நம்ம இந்த பூமிக்கு நம்மளால் முடிஞ்ச விஷயங்களை, நல்ல விஷயங்களை நம்ம விட்டுட்டு போகணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அனைவரும் ஒன்றிணைந்து நிறைய மரங்களை நடுங்கள். ஸோ அப்துல் கலாம், விவேக் அவங்கெல்லாம் இருந்தாங்க, அப்போல்லாம் வந்து நிறைய மரங்கள் நட்டாங்க. இன்னும் வந்து இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து எல்லாரும் பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ எல்லோரும் வந்து இந்த ஒரே ஒரு டிப்ஸை கடைசியாக சொல்லிட்டு போகிறேன். ஸோ நான் வந்து சம்மருக்கு வந்து ஏற்கனவே என்னுடைய இதில் வந்து காணொலி வந்து ஆரம்பத்தில் வந்து சம்மர்லேருந்து தப்பிக்கிறதுக்கு பழக்குளியல் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் கொடுத்துருந்தேன். ஸோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து உண்மையிலேயே காலையில் நேற்று நைட்டு வந்து பழங்களெல்லாம் வந்து பழம்னா பழத்தை போட வேண்டியது இல்லை, நம்ம தின்னு முடிச்சு போன அந்த மாம்பழ கொட்டை, அந்த மாம்பழத்தோல், அதே மாதிரி வாழைப்பழத்தோல் இதெல்லாம் போட்டு தண்ணியில் போட்டு தண்ணி போட்டு வச்சுட்டு காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷாக அந்த தண்ணியில் குளிச்சு பாருங்கள். சரி, குளித்தா அப்படியே ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ஸோ அது வந்து குற்றாலத்தில் வந்து பழத்தோட்ட அருவினே ஒரு அருவி இருக்குது. அதிலெல்லாம் வந்து பயங்கரமாக அந்த உடம்பு வந்து வலுவழுப்பாக இருக்கும். அது மாதிரி இந்த பழத்தில் வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு 2 கப்பு தண்ணி தனியாக கூட நீங்கள் உங்களுக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது, எனக்கு அழுக்காக இருக்குது, ஒரு மாதிரி இந்த பழம் வந்து குளிக்கிறது ஒரு மாதிரி இருக்குதுன்னு நினச்சா கூட கடைசியாக ஒரு 2 கப்பு தண்ணியை எடுத்து நீங்கள் ஊற்றிட்டு குளிச்சுட்டு வெளியே வந்தீங்கன்னு வைங்க, அப்படியே கம கம கமான்னு அந்த சோப்பு வாசம் கூட நம்ம உடம்புல வராது, நம்ம உடம்பு ஃபுல்லாகவே பழ வாசம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து நல்லா மாம்பழம் மற்றும் வாழைப்பழ குளியல் குளித்தேன் அப்படிங்கிறத சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஹாப்பியாக சில விஷயங்களை வந்து நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கணும். இதெல்லாம் வந்து நான் வந்து நம்மளாக இம்ப்ளிமெண்ட் பண்ணல, இதெல்லாம் வந்து நான் படித்து நிறைய விஷயங்கள் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த விஷயத்தை நான் வந்து போன சம்மர் இப்படி தான் பண்ணேன். ஸோ இந்த சம்மருக்கு அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை எல்லாருக்கும் பரப்புங்க. மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.